விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 67வது பாடலும் விளக்கமும். இணைகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி ஆன்மீக சொற்பொழிவாளர், பட்டிமன்ற பேச்சாளர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 67. கொடுப்பதின் சிறப்பு. கொடுப்பதின் சிறப்பு. இடுக்கினால் வறுமையாகி ஏற்றவர்க்கு இசைந்த செல்வம் கொடுப்பதே மிகவும் நன்று. குற்றமே இன்றி வாழ்வார் தடுத்து அதை விலக்கினோர்க்கு தக்க நோய் பிணிகள் ஆகி உடுக்கவே உடையும் இன்றி உன் சோறும் அருமை ஆமே. கொடுப்பதின் சிறப்பு. இடுக்கினால் வறுமையாகி ஏற்றவர்க்கு இசைந்த செல்வம் கொடுப்பதே மிகவும் நன்று. குற்றமே இன்றி வாழ்வார் தடுத்து அதை விலக்கினோர்க்கு தக்க நோய்கள் பிணிகளாகி உடுக்கவே உடையும் இன்றி உன் சோறும் அருமையாமே. வறுமையால் வாட்டம் அடைந்து தம்மிடம் வந்து இறந்தவர்க்கு கேட்பவர்க்கு வேண்டியவற்றை அளிப்பது மிகவும் நல்லதாகும். அவ்வாறு அளிப்பவர் வாழ்வில் குறைவின்றி வாழ்வார். அன்னார் இறந்தவர்க்கு அளிப்பதை தடுத்து விலக்கியவர்க்கு துன்பம் தரத்தக்க பிணியுண்டாகி உடுக்க உடையும் இல்லாது உண்பதற்கு உணவும் இல்லாது போகும். மீண்டும் பாடலை பார்ப்போம். கொடுப்பதின் சிறப்பு. இடுக்கினால் வறுமையாகி ஏற்றவர்க்கு இசைந்த செல்வம் கொடுப்பதே மிகவும் நன்று. குற்றமே இன்றி வாழ்வார். தடுத்து அதை விலக்கினோர்க்கு தக்க நோய் பிணிகள் ஆகி உடுக்கவே உடையும் இன்றி உன் சோறும் அருமை ஆமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து 67வது பாடலும் விளக்கமும் கேட்டோம். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரில் இருந்து இணைந்து கொண்டார். நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.